அனைவருக்கும் வணக்கம். புதிய தமிழகம் கட்சியினுடைய மாநில மாநாடு மதுரை பாண்டி கோவில் அருகே வருகிற ஜனவரி ஏழாம் தேதி மிக பிரம்மாண்டமான ஒரு மாநாட்டை புதிய தமிழகம் கட்சி தலைவர் டாக்டர் ஐயா அவர்கள் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். இந்த மாநாட்டுக்கு உலக தேவேந்திரர்கள் அனைவரும் அழைப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் புதிய தமிழகம் கட்சியினுடைய கிளை பொறுப்பாளர்கள் முதற்கொண்டு மேல்மட்ட பொறுப்பாளர்கள் வரை மூன்று நான்கு மாதங்களாக மிகவும் களப்பணியாற்றி தென் மாவட்டத்தில் உள்ள பெருவாரியான தேவேந்திரகுல வேளாளர்களை ஒருங்கிணைக்கும் பணியாக களப்பணியாற்றி வருகிறார்கள். அவர்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். புதிய தமிழகம் கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு அது கட்சியாக வடிவமைக்கப்பட்டு இன்று ஜனவரி ஏழில் நடக்கவிருக்கும் மாநாடு இருபதாவது மாநாடாகும். இந்த மாநாடு வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு மாநாடு. ஏனென்றால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் காலங்களில் நாம் ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு பெற வேண்டும் என்ற ஒற்றை நோக்கோடு புதிய தமிழகத்தின் தலைவர் டாக்டர் ஐயா அவர்கள் இந்த கோரிக்கையை முன்னிறுத்தி மிக பெரும் மாநாடை வருகிற ஜனவரி ஏழில் மதுரை மாநாடு மண்ணில் கூட்டியிருக்கிறார். தேவேந்திர குல வேளாளர்கள் இந்த மாநாட்டில் அவசியமாக கலந்து கொள்ள வேண்டும் என்று நாம் எதற்காக சொல்கிறோம் என்றால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சு குடிய கொடியங்குளம் சம்பவத்திற்கு முன்னாடி இந்த மக்கள் கூனி குறுகி நின்று ஒரு கொள்கை பிடிப்பில்லாமல் வனாந்தரத்தில் அவுத்துவிட்ட ஆட்டு மந்தைகளைப் போல் தெரிந்த காலம். அதிகாரம் உள்ளவன், ஆதிக்கம் உள்ளவன் இந்த சமூகத்தை அடக்கி வைத்திருந்த காலம். தென் மாவட்டத்தை பொறுத்த மட்டும் இது மிக பெரும் ஒரு சோதனைக்குரிய காலம். அப்படிப்பட்ட ஒரு காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சு கொடியங்குளம் சம்பவம் நடக்கிறது. இந்த சம்பவத்தில் புதிய தமிழகம் தலைவர் டாக்டர் ஐயா அவர்கள் அப்பொழுது கொடியங்குள மக்களை சந்தித்து அதற்கு உண்டான தீர்வுகளையும் இந்த மக்களுக்கு வாங்கி கொடுக்கிறார். அதாவது அந்த கொடியங்குளம் சம்பவம் நடைபெறும் கட்டத்தில் தேவேந்திரகுல வேளாளர் கூட்டமைப்பு சார்பாக அந்த மக்களுக்கு அன்னைக்கு அரணாக இருந்து பாதுகாப்பாக இருந்து அவருக்கு நீதியை பெற்றுக் கொடுத்தார் இன்றைய புதிய தமிழகம் தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள். அதன் பின்பு தொண்ணூத்தி ஆறு தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் நடக்கிறது. அந்த தொண்ணூத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தேவேந்திரகுல வேளாளர் கூட்டமைப்பு சார்பாக ஒரு சாதியாக நின்று ஒட்டப்பிடாரம் தொகுதியில் மிக பெரும் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்று சட்டசபை உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்படுகிறார் புதிய தமிழகத்தின் தலைவர் டாக்டர் ஐயா அவர்கள். அந்த பீரியட் காலகட்டத்தில் தொண்ணூத்தி அஞ்சு கொடியங்குளம் சம்பவத்தை நடத்திய அதிமுக ஜெயலலிதா ஆட்சி டாக்டர் ஐயாவை காம்ப்ரமைசேஷன் பண்ணுவதற்காக ஒரு அறிவிப்பை வெளியிடுகிறார்கள். அந்த அறிவிப்பு தான் வீரன் சுந்தரலிங்கம் போக்குவரத்து கழகம் என்ற அறிவிப்பை அதிமுக ஆட்சியில் ஜெயலலிதா அறிவிக்கிறாங்க. ஏன் என்றால் இந்த கொடியங்குளம் சம்பவத்துக்கு பிராய்ச்சிரம், அதாவது தேடிக்கொள்வதற்காக இந்த அறிவிப்பு அன்று. அதற்கு பின்பு தொண்ணூத்தி ஏழு அந்த காலகட்டங்களில் புதிய தமிழகமாக இது ஓட்டு அரசியலுக்கான கட்சியாக உருவெடுக்கிறது. அப்படி எடுக்கும்போது இந்த மக்களுடைய அங்கங்கு சிதறி கிடந்த மக்களை ஒருங்கிணைத்து ஒரு கட்சியாக அரசியல் வடிவமாக இந்த சமூகத்தை கட்டமைக்கிறார் புதிய தமிழகத்தினுடைய தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள். அதற்கு பின்பு மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களுக்காக கூலி உயர்வு கேட்டு மிக பெரும் ஒரு போராட்டத்தை கையில் எடுக்கிறார். அதிலேயும் இந்த மக்களுக்கான வாழ்வாதாரத்தை உறுதிப்படுத்துவதற்காக அன்று நடத்திய போராட்டம்தான் இன்று அவர்களுக்கு சரியான கூலி உயர்வு கிடைத்திருக்கிறது என்றால் மிகையாகாது.
மேலும் இது போன்ற எண்ணற்ற போராட்டங்களை புதிய தமிழகம் தலைவர் டாக்டர் ஐயா அவர்கள் இந்த சமூகத்திற்காக ஆற்றிய பணிகள் ஒன்றல்ல இரண்டல்ல. வீரன் சுந்தரலிங்கம் போக்குவரத்து கழகத்தை ஆரம்பிக்கும் போது சில மாற்று சமூகங்கள் அதை எதிர்த்து அந்த போக்குவரத்தை ஓடவிடாமல் தடுத்தார்கள். அது மிக பெரும் ஒரு கலவரமாக அமைந்தது. அன்று நாம் எல்லாரும் ஒற்றை குடையின் கீழ் ஒருமித்த குரலோடு டாக்டர் கூட இருந்து அந்த விஷயத்தை நாம் கையாண்டோம். எல்லா தலைவர்களிடத்திலும் ஒரு போக்குவரத்து கழகம், மாவட்டத்தின் பெயர் எல்லாமே இருந்தது. ஆனால் அன்று நம் சமூகத்துக்கென்று எதுவும் கிடையாது. அப்பொழுது தலைவர் அவர்கள் ஒரே அறிக்கை தான் சட்டமன்றத்தில் சொன்னார். விருதுநகரை மையமாக கொண்டு வீரன் சுந்தரலிங்கம் போக்குவரத்து கழகம் ஓட வேண்டும், அப்படி இல்லை என்றால் ஒட்டுமொத்த போக்குவரத்து கழகத்தின் பெயர்களையும் நீக்க வேண்டும் என்று ஒரு போராட்ட வடிவத்தை கையில் எடுத்தார். அதுபோன்று மாவட்ட பெயர்களையும் நீக்க வேண்டும் அப்படின்னு மிக பெரும் ஒரு போராட்டத்தை சட்டசபையில் அறிவித்துவிட்டு போராட்ட களத்தை தயார் பண்ணினார். அரசும் இவர் வைத்த கோரிக்கைக்கு தலை சாய்த்து எல்லா தலைவர்களுடைய பெயர்களையும் எடுத்துட்டு தமிழ்நாடு போக்குவரத்து கழகம் என்று பெயர் மாற்றம் செய்தது. அது எப்படி சாத்தியமாயிற்று? அன்று அன்று எல்லோரும் தலைவர் டாக்டர் ஐயா அவர்கள் பின்னாடி இருந்தோம், அவர் கரங்களுக்கு வலு சேர்த்தோம், நாம் நினைத்ததை வெற்றி அடைந்தோம். அதுபோன்று வருகிற ஜனவரி ஏழிலும் அவர் களத்தை வலுப்படுத்த அவரோடு ஒன்றிணைந்து இந்த ஓட்டு அரசியல் நம்மளுடைய மக்கள் தொகை, நம்மளுடைய ஓட்டு பலத்தை நிரூபிக்க இந்த மாநாட்டில் அனைத்து தேவேந்திர குல வேளாளர்களும் கலந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தேர்தல் களம் என்பது தென் மாவட்டத்தை பொறுத்த மட்டும் அது எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கக்கூடிய சக்தி பலம் வாய்ந்த சமூகம் இந்த தேவேந்திர குல வேளாளர் சமூகம். இந்த தேவேந்திர குல வேளாளருடைய சம் இனத்தின் பலம் அறியாமலே பல இயக்க கட்சிகளுக்கு வாக்குகளை சிதறடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் பலம் இவர்களுக்கு தெரியவில்லை. இன்றும் தென் மாவட்டத்தில் மிக பெரும் வாக்கு வங்கியாக இருக்கக்கூடியது தேவேந்திர குல வேளாளர்கள் தான். நீங்கள் எந்த தொகுதியாக வேணாலும் எடுத்துக்கொள்ளுங்க, அத்தனை தொகுதியிலும் சுமார் இருபத்தஞ்சு வாக்கு சதவீதம், இருபத்தஞ்சு சதவீத வாக்கு சதவீதம் தேவேந்திரனுடைய வாக்கு சதவீதமாக இருக்கிறது.
இந்த தமிழ்நாட்டில் முதல்வரை தீர்மானிக்கக்கூடிய சக்தியும் நம்ம கையில் இருக்கிறது. அவ்வளவு பெரும் சக்தியை நாம் வைத்துக் கொண்டு இன்னும் சிலருக்கு நாம் எடுபிடி வேலை பார்த்து கொண்டு நம் வாக்குகளை சிதறடித்துக் கொண்டு இருக்கிறோம். ஆகையால் இதையா இதெல்லாம் ஒருமைப்படுத்தி வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் இந்த சமூகத்திற்கான கோரிக்கைகளை பலவற்றை வென்றெடுப்பதற்காகவும் சமூக நல்லிணக்கத்திற்காகவும் பாடுபடக்கூடிய தலைவர் டாக்டர் ஐயா அவர்களின் கரத்தை வலுப்படுத்தி தென் மாவட்டத்தில் பெருவாரியான இடங்களில் நமது சமூக ஓட்டு அரசியலில் நின்று வெற்றியை பெற்று புதிய தமிழகம் கட்சியை கோட்டைக்கு நாம் அனுப்ப வேண்டும். அந்த ஒற்றை நோக்கம்தான். இந்த இயக்கம் பல போராட்டங்களை கண்ட இயக்கம், பல சண்டியர்களை பார்த்த இயக்கம். புதிய தமிழகம் கட்சி ரெண்டாயிரத்தி பதினாலு பட்டியல் வெளியேற்ற மாநாட்டை கையில் எடுக்கும் போது ஊடகங்கள் அனைத்தும் கேலியும் கிண்டலுமாக செய்தது. அதை விட்டுவிடவில்லை தலைவர் டாக்டர் ஐயா அவர்கள். தொடர்ந்து பட்டியல் வெளியேற்றம், பெயர் மாற்றத்திற்கு உண்டான மாநாடு, போராட்டம், ஆர்ப்பாட்டம், உண்ணாவிரதம் என்று பலகட்ட போராட்டங்களை இந்த அரசுக்கு நாம் காட்டியிருக்கிறோம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த மாநாட்டில் பட்டியல் வெளியேற்றத்திற்கு உண்டான விஷயமும் அதனுடைய முன்னெடுப்பின் ஒரு பகுதியாகவும் அரசுக்கு நாம் இதை உணர்த்த இருக்கிறோம். ஆகையால் ஜனவரி ஏழு மதுரையில் கூட இருக்கும் இந்த தேவேந்திரகுல வேளாளர்களின் புதிய தமிழக மாநாட்டில் அனைத்து தேவேந்திரகுல வேளாளர்களும் கலந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஆசை. ஊர் ஊராக சென்று நமது களப்பணியாற்றிய புதிய தமிழகத்தினுடைய ஒன்றிய கிளை பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகள், வணக்கம். இன்னும் இந்த பணிகளை நீங்க தூய்மை துரிதப்படுத்த வேண்டும். அதிகபட்சம் இன்னும் ஒரு எட்டு பத்து நாள் உள்ளதான் இருக்கிறது. அதனால் நாம் மக்களை உடனடியாக சந்தித்து மிக வேகமாக நம்மளுடைய விஷயங்களை எடுத்து சொல்லி இந்த மாநாட்டிற்கு குடும்பம் குடும்பமாக அழைத்து வரும்படி எனது இரத்த உறவுகளான புதிய தமிழகத்தின் அனைத்து உறுப்பினர்களுக்கும், அனைத்து மாவட்ட செயலாளர்களுக்கும், அனைத்து கிளை ஒன்றிய பொறுப்பாளர்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியை சொல்லிக் கொள்கிறேன்.
புதிய தமிழகம் கட்சி என்பது இன்று நேற்று தொடங்கிய கட்சியும் அல்ல. இதனுடைய வரலாற்று பின்னணி என்பது பெரும் ஒரு வரலாறை கொண்டுள்ள சா புதிய தமிழகம். அது மட்டும் இல்லாமல் வீரன் சுந்தரலிங்கத்திற்கு மணிமண்டபம் கட்டுவதற்காக அரசிடம் கோரிக்கை வைக்கப்பட்டது. அரசு விழா எடுப்பதற்காகவும் அரசிடம் கோரிக்கை வைக்கப்பட்டது. அதையும் புதிய தமிழகம் கட்சி தலைவர் டாக்டர் ஐயா நிறைவேற்றி கொடுத்தார். இன்று வீரன் சுந்தரலிங்கத்திற்கு அரசு விழா நடக்கிறது என்றால் அது புதிய தமிழகத்தினுடைய ஏற்பாடுதான், அந்த போராட்ட வடிவம்தான். அது மட்டுமா, ஒட்டுமொத்த தேவேந்திர குல வேளாளர்களும் பட்டியல் வெளியேற்ற வேண்டும் என்று சொல்லி ஒரு பெரும் ஒரு ஆயத்தமாகி இருக்கும் காலகட்டத்தில் மிக பெரும் மாநாட்டத்தை ஒய்எம்சி மைதானத்தில் இரண்டாயிரத்தி பதினேழில் அரசுக்கு பட்டியல் வெளியேற்ற மாநாட்டத்தை போட்டு காட்டினார். இந்த மக்கள் எஸ்சி என்ற இழிவிலிருந்து வெளியே செல்ல விரும்புகிறார்கள், இவர்கள் பட்டியல் வெளியேற்ற வேண்டும் அப்படி என்று ஒரு மாபெரும் போராட்டத்தை மைதானத்தில் ஒரு மாநாட்டை கூட்டி இந்த அரசுக்கு தெரிவித்தார். அதன் பின்பு சேப்பாக்கம் மைதானத்தில் உண்ணாவிரதம், போராட்டம், ஆர்ப்பாட்டம், பட்டியல் வெளியேற்றம் சம்பந்தமாக விருதுநகர் மாநாடு, திருச்சி மாநாடு, தென்காசி மாநாடு என்று பலகட்ட மாநாட்டை நடத்தியவர் புதிய தமிழக கட்சி தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி ஐயா அவர்கள். இந்த அத்தனை மாநாடுமே பட்டியல் வெளியேற்றத்திற்காக வேண்டி நடத்தப்பட்ட மாநாடு. அன்றெல்லாம் இந்த சமூகங்கள் ஒரு சேர இருந்து இந்த கோரிக்கைக்கு வலு சேர்த்திருந்தால் இன்று நாம் இப்பொழுது பேசிக் கொண்டிருக்கிற நிலைமையில் நாம் பட்டியலை விட்டு வெளியேறி அரசு அது நமக்கு கொடுத்திருக்கும். நம்மளுடைய கூட்டத்தை, நம்மளுடைய வலுவை காட்டாத ஒரே காரணத்திற்காகத்தான் இதுவரை இந்த பட்டியல் வெளியேற்றம் நிறைவேறாமல் இருக்கிறது. மீண்டும் அந்த பட்டியல் வெளியேற்றத்தை வலு சேர்க்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு காரணத்திற்காகவும் தான் இந்த ஏழாவது மதுரை மாநாடு. அதனால் ஒட்டுமொத்த தேவேந்திரகுல வேளாளர்களும் ஜனவரி ஏழாம் தேதி நமது முப்பாட்டன் பாண்டியனுடைய மண்ணில் பாண்டியருடைய வாரிசுகள் அனைவரும் மூவேந்தர்களான தேவேந்திரர்கள் இந்த மாநாட்டில் கலந்து கொண்டு நமது கோரிக்கையை வென்றெடுக்க புதிய தமிழகத்தின் தலைவர் டாக்டர் ஐயா அவர்கள் கரத்தை வலுப்படுத்த அணி அணியாய் அணிவகுப்போம் மதுரையை நோக்கி. இந்த மாநாட்டின் மிக முக்கியமான கருத்துக்களை நமது உறவுகளுக்கும் நமது தேவேந்திரகுல வேளாளர் சொந்தங்களுக்கும் அறிவிப்பை வெளியிட இருக்கிறார். தவறாமல் இந்த மாநாட்டில் நம் சகோதர சகோதரிகள், நமது இனத்தின் சொந்தங்கள், இரத்த உறவுகள் தவறாமல் இந்த மதுரை மாநாட்டில் குடும்பம் குடும்பமாக வந்து கலந்து இந்த மாநாட்டை சிறப்பிக்கும்படி கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.